ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அப்படிங்கிற தொடரில் நம்ம போன வாரம் பேசிகிட்டு இருக்கும்போது சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தத்தை நம்ம பார்க்குறதோடு இல்லாமல் அவர் நமக்கு வழங்கக்கூடிய வாழ்க்கை பாடத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப விஸ்தாரமாகவே பேசினோம். சுவாமி என்ன பண்ணார், அந்த காலத்தில் இருக்கும்போது நிறைய மூட நம்பிக்கைகள், ஜனங்களுக்கு நிறைய மூட நம்பிக்கைகள் இருந்தது. அது மாதிரி மூட நம்பிக்கைகள் இருக்கிற இடத்துல அவளுக்கு போய் இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதெல்லாம் நீங்கள் நம்பக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறதோடு இல்லாமல் செய்கை மூலமாக பண்ணி காமிச்சிருக்காரு. அதில் சில லீலைகள் பார்த்தீங்கன்னாக்கா, முக்கியமாக கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, ஏதோ ஒரு கதையை வச்சுட்டு ஒரு சின்ன கல் எடுத்து அது மேலே சிகப்பு கலரில் செந்தூரத்தை பூசி அதை ஒரு தெய்வமாக வணங்கி அதுக்கு இல்லாத ஏற்பாடுகள் பண்ணி அந்த மாதிரிலாம் வந்து ஒரு மூட நம்பிக்கையெல்லாம் வளர்த்துட்டு இருந்தாங்க. அதில் ஒரு தெய்வத்தை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரே பயம். காஸ்பாக்குங்கிற இடத்துல ஒரு கல் அது மாதிரி சிகப்பு க சாயத்தை பூசி வச்சு அதுக்கு பேர் கனாதேவின்னு ஒரு பேரையும் வச்சு அந்த தேவியை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு பயம் நடுக்கம். அந்த சைடில் யார் போனாலும் பெண்களோ குழந்தைகளோ போனால் அப்படியே பயங்கரமாக பயப்படுவாள் அந்த தேவி ரொம்ப உக்ர ரூபமாக நினச்சிட்டு. அதே மாதிரி இது வந்து ஒரு வித மனோவியாதின்னு கூட சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தேன்னாக்க சில சிறு தெய்வங்கள்னு சொல்கிறது வந்து சில துர்சக்திகள், அதை நம்ம வந்து தெய்வமாக வழிபடும் போது நமக்கே தெரியாமல் நம்ம அதுக்கு சில சக்திகளை கொடுத்துறோம். அதுக்கு அந்த சக்திக்கு நம்ம கையால் எடுத்து கொடுத்த கத்தியை பார்த்து நம்மளே பயப்படுற மாதிரி அந்த கனாதேவி என்ன பண்ணுறா, அந்த சைடில் போகிறவாள்கிட்டலாம் தேங்காய் கொடுக்கல இல்லை கோழி பலியிடலைன்னா அவளை பிடிச்சிட்டு அதை ரொம்ப அப்படியே பாடாப்படுத்துகிற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட்டிருக்கு. அது மாதிரி இடங்கள்லாம் சுவாமி வந்தார் முதல்ல என்ன பண்ணுவார், அந்த கல் மேலே மலஞ்சலம் கழிச்சிருவார், இல்லைன்னா அது மேலே காலை தூக்கி போட்டு உட்காந்துருவார். இது மாதிரி பண்ணும்போது அப்போ தான் அவங்களுக்கு தெரியும், இந்த கல்லுக்கு உண்மையிலேயே சக்தி இருந்தால் சுவாமியே இது மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதோடைய என்ன விஷயங்கிறது புரியும். அந்த மாதிரி சுவாமி அந்த கனாதேவி மேலே வந்து மலஜலம் கழிக்கிறது, சிறுநீர் கழிக்கிறது இதெல்லாம் பண்ணும்போது அங்கே இருந்த மக்கள்லாம் அதை பார்த்துட்டு அப்போ தான் ஆஹா நம்ம வந்து எவ்வளோ தப்பு பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனோவியாதியிலேருந்து விடுபட்டு, அந்த தெய்வம்ங்கிற அந்த பிரம்மையிலேருந்து விடுபட்டு அதுக்கப்புறம் அவங்களாம் ரொம்ப சாதாரணமானாங்க. அது மாதிரி நினச்ச விஷயத்தெல்லாம் தெய்வமாக நினச்சி பாராட்டுறது, அதுக்கு வந்து பலி கொடுக்கறது, அதுக்கு பூஜையை பண்ணுறது, இது மாதிரி முட்டாள்தனமான காரியங்கள்லாம் செய்யணுங்கிற அவசியமே கிடையாது அப்படிங்கிறத வந்து சுவாமி திரும்ப திரும்ப சொல்லியிருக்காரு. அதோடு இல்லாமல் சுவாமி என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இந்த காலகட்டங்களில் நமக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கலியுகத்தில் குரு தான் தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். குருவிற்கு மிஞ்சின தெய்வம் கிடையாதுன்னு சொல்லியிருக்கோம். அதை ப்ரூவ் பண்ணுறதுக்காகவே சுவாமி வந்து பல இடங்களில் நம்ம இதுக்கு முன்னாலே கூட பார்த்தோம், இஷ்ட தெய்வ காட்சிகள்லாம் கொடுத்தாருன்னு பார்த்தோம். தன்னுடைய பாதுகையிலேயே எல்லா தெய்வமும் இருக்குங்கிறதையும் திரும்ப திரும்ப காமிச்சிருக்காருன்னு பார்த்தோம். அது மாதிரி கலோ ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபம்னு சொல்கிற மாதிரி கலியுகத்தில் வந்து ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபம், அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரும் ஷீரடி சாயும் தான் தெய்வங்கள் எல்லாத்துக்கும் பிரதமமான தெய்வம் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு சுவாமி வந்து இந்த பாலபுவா சுதா தவால்கர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ராமநாமத்தை அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாராம். அவரை பார்த்தோன்னு அவர் சுவாமி சொன்னார், நீ ராமநாமத்தை சொல்கிறத பார்த்து செய், தண்ணியோட சர்க்கரையை கலக்காத அப்படின்னு ஏதோ ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கார். அது மாதிரி பல இடங்களில் சுவாமி வந்து அட்வைஸ் பண்ணி அவங்களுக்கு நல்வழி காமிச்சிருக்கார். அதோடு இல்லாமல் காலங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ராவல் பண்ணணும். டைம் வந்து is a very important thing. அந்த நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ராவல் பண்ணலைன்னா நம்ம ஒரு இடத்துல நின்றுடுவோம். But the dynamic time will keep on moving, will keep on changing. அந்த காலங்கிறது நடக்கும்போது, அந்த காலங்கிறது நகர்ந்து கொண்டு இருக்கும்பொழுது நம்ம நின்றுட்டே இருந்தோம்னா நம்ம தங்கி போயிடுவோம். அது ரொம்ப நமக்கு கஷ்டமாகவும் போயிடும். எப்படி ஒரே இடத்துலையே உட்காந்துருக்கக்கூடாதோ அதே மாதிரி ஒரே காலங்கள்லேயே நம்ம நின்றுண்டு ஒரே விஷயங்களே பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நமக்கு வந்து இதெல்லாம் காமிச்சு கொடுக்கறதுக்காக சுவாமி இந்த ரூபம் குரு ரூபத்தில் வந்து நமக்கு காமிச்சு கொடுத்துருக்காரு. அதோடு இல்லாமல் இந்த மூட நம்பிக்கைகளில் நமக்குள்ளே நம்ம சிக்கி கொண்டு உண்மையான சொரூபத்தை தெரிஞ்சுக்காம, உண்மையான வாழ்க்கையை தெரிஞ்சுக்காம நம்ம ஒருவருக்கு ஒருவர் பேதங்கள் பார்த்து இது மாதிரி நம்ம அவஸ்தைப்படக்கூடாதுங்கிறதுக்காக சுவாமி இதெல்லாம் காமிச்சு கொடுத்துருக்காரு. நமக்கு தெரியும் சுவாமி வந்து சோழப்பா வீட்டில் தங்கியிருந்தாருன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் சோழப்பா வீட்டில் தங்கியிருந்தார். சோழப்பா வந்து உண்மையான பக்தர் தான், சுவாமி மேலே ரொம்ப நம்பிக்கை உள்ளவர் தான். ஆனால் அதுலேயும் சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா, சோழப்பா வீட்டில் வந்து முதல்ல அவர் தங்கியிருக்கும் போது இல்லாத அட்டகாசம் பண்ணுவார். ரெண்டு மாதம் அவங்கள போட்டு படாப்படுத்தியிருக்காருன்னு நம்ம சொல்லியிருக்கோம். நினச்ச இடத்துல சிறுநீர் கழிக்கிறது, சாப்பாடு தட்டை கவுக்கிறது, சா சாப்பாடு பண்ணி வச்சுருந்தா தூக்கி யாருக்கா கொடுத்துட்றது, இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒரு நாள் சோழப்பா வீட்டுக்குள்ளே ஒரு ஆந்தை உள்ளே வந்துடுது. அந்த ஆந்தை உள்ளே வந்தோடனே அங்கே இருக்கிறவங்களாம் பயந்துட்டு ஓடி போய் ஆந்தை இப்போ இந்த வீடு நல்லா ரொம்ப துர்சகுணம் அப்படின்னு நினச்சிட்டு ஓடி வந்து காஸ்பாக்கில் வந்து உட்காந்துட்டாங்க. அப்போ சுவாமி சமர்த்தர் வெளில போயிருந்திருக்காரு. வெளில போனவர் திடீர்னு சோழப்பா வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் யாரையுமே காணோம்.
என்னாச்சு வீட்டில் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி தேடின்னு வந்து பார்த்தா காஸ்பாக்கில் உட்காந்துருக்காங்க. என்ன விஷயம்னு விசாரிச்சா, ஆந்தை வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு, அதனால் நாங்கள் பயந்துன்னு ஓடி வந்துட்டோம். ஆந்தை வீட்டுக்குள்ளே வந்தாலே சகுனம் சரியில்லைன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்து போய் உட்காந்தோன்னே, ஒரு ஆந்தைக்காக வீட்டையாக காலி பண்ணுறது அப்படின்னு சொல்லி சுவாமி அவங்கள பற்றி கேலி பண்ணியிருக்காரு. இந்த ஆந்தையை பற்றி ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். இந்த நார்த்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆந்தையை வந்து விலைக்கு விற்பாங்க. மகாலட்சுமியோட சொரூபமாக ஆந்தையை விலைக்கு விற்பாங்க. என்னுடைய நண்பர் சொல்லுவார், ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து கூட ஆந்தையை வாங்கின்னு போவாங்களாம். ஆந்தையை வாங்கின்னு போய் அந்த தங்கம் வாங்குறோம் இல்லையா, ஒரு ஃபெஸ்டிவல் உங்கள் எல்லாருக்குமே தெரியுமே, அந்த தங்கம் வாங்குற நாளில் இவங்க இந்த ஆந்தையை வாங்கின்னு போய் வச்சு பூஜை பண்ணுவாங்களாம். பூஜை பண்ணினா அவங்களுக்கு வந்து மேலே மேலே சம்பத்து நிறைய சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான நம்பிக்கை. அது மாதிரி இதெல்லாமே நம்பிக்கைகள் தான், ஆனால் இதில் உண்மை கிடையாது. இந்த உண்மை வந்து என்னன்னு கேட்டால், ஆந்தையில் அகந்தை புகுந்த வீடு தான். எந்த உடம்புல அகந்தை புகுத்துறதோ அந்த இடத்துல எல்லா விதமான கஷ்டங்களும் வரும். அதனால் இந்த அகந்தைங்கிறது இருக்கக்கூடாது. நான் அப்படிங்கிற அகந்தை இருந்ததுன்னா அது எந்த அளவுக்கு நம்மளை பாதிக்குங்கிறத புரிய வைக்கிறதுக்காக தான் சுவாமி வந்து சொல்கிறாரு வாழ்ட்டு. ஆந்தைக்காக யாராவது ஒருத்தர் வீடை வந்து காலி பண்ணி வருவாங்களா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அவங்களை கூட்டின்னு வந்துடுறாரு. அதோடு இல்லாமல் சுவாமி என்ன பண்ணுவார், வந்த காலங்கள்லேயே குழந்தைகள் அவங்க வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த குழந்தைகளோடு சேர்ந்து அவரும் படுத்துன்னு தூங்கிட்டு இருப்பார். குழந்தைகளோடு படுத்துன்னு தூங்குவார். அதே மாதிரி நினச்ச இடத்துல போய் உட்காந்துக்குவார். ஒரு நாள் ரொம்ப அவங்க தீட்டு ஆச்சாரம்லாம் பார்க்கக்கூடியவங்க, ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப உயர்ந்த ஜாதி அப்படிங்கிற மாதிரி. சுவாமி குளிக்க மாட்டார், பண்ணி வச்சிருக்கிற சாப்பாடை போய் தொடுவார். அவங்கெல்லாம் உடனே சோழப்போட மனைவியெல்லாம் ரொம்ப பதறி போயிடுவா. ஐயோ இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே உட்காரக்கூடாது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிறத புரிய வைக்கிறதுக்காக சுவாமி அவ்வளோ லீலைகள் பண்ணிட்டு இருப்பார். அப்படி ஒரு நாள் ஒரு விசேஷ காலங்களில் நிறைய போலி பண்ணி வச்சுருப்பார். சுட சுட போலி பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும்னு வச்சுட்டு இருக்கும்போது சுவாமி நேராக போவார். அந்த போலியை எடுத்து அப்படியே தட்டோடு எடுத்துன்னு வந்து வாசலில் யாரோ தாலா அப்படின்னு ஒரு இஸ்லாமியர் வந்து குரல் கொடுக்குறார், பிக்ஷை கேட்குறார். நேராக எடுத்துன்னு போய் அதை அப்படியே அவர் கொடுக்க போகும்போது அந்த அம்மா ஓடி வந்து அவர்கிட்ட இருந்து அதை பறித்து ஒரே ஒரு போலியை மட்டும் அவர் கொடுத்துட்டு மிச்சத்தை கொண்டு உள்ளே வச்சுக்கிறாங்க. அது மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சுவாமி பண்ணுவார். அந்த மாதிரி லீலைகள்லாம் பண்ணி பண்ணி அவங்க வீட்டில் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதோடு இல்லாமல் அவங்களுக்கு பாடங்களை கற்பித்து கொடுப்பார். இதில் வந்து சோழப்பாவுடைய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு நாள் வெளியில் போயிருக்கார். சோழப்பா வெளியில் போனவர் திரும்பி வந்து பார்க்கும்போது பார்த்தா சுவாமி வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வெளில தள்ளிட்டார். அவரோட ஒய்ஃபு குழந்தைகள் எல்லாரையும் வெளில தள்ளிட்டு வாசப்படியில் குச்சியை வச்சுன்னு உட்காந்துருக்காரு. யாரையும் உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி குச்சியை வச்சுன்னு உட்காந்துருக்காரு. இவங்கெல்லாம் பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க, சுவாமி இந்த மாதிரி பண்ணுறாங்களே, ஒரே பசி வேற, பசி வேற எடுக்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவங்களுக்கு. அப்போ சோழப்பா அங்கேருந்து திரும்பி வரும்போது பார்த்தா இவங்கெல்லாம் பரிதாபமாக வெளில நின்றுருக்காங்க, சாப்பிட ஒன்றும் இல்லை, வீட்டுக்குள்ளே போக முடியல, சுவாமி குச்சியை வச்சுன்னு மிரட்டின்னு இருக்காருன்னொடனே சோழப்பா வந்து கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி, சுவாமி எப்படியாவது தயவு செஞ்சு நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் மன்னிச்சிருங்க, எங்களெல்லாம் உள்ளே விடுங்க அப்படி இப்படின்லாம் கெஞ்சி அப்புறம் அவர் உள்ளே போகிறார். இப்படி சுவாமி வந்து லீலைகள் பண்ணுவார். சோழப்பா வீட்டில் அது மாதிரி பண்ணிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் சோழப்பா வந்து ஒரு நாள் என்ன பண்ணுறார், சுவாமியும் சோழப்பாவுமா அப்படி வெளியில் வராங்க. வெளியில் வந்து காலையில் ஏழு மணிக்கே ஒரு இடத்துல வந்து ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்காங்க. அந்த மரத்தடியில் உட்காந்துருக்கும்போது மேலே ஒரு குருவி இருக்குது. அந்த குருவி வந்து கீச்சு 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 கீச்சுன்னு கத்துறது. கத்தினோடனே சுவாமி அதை இதை பார்த்துட்டு, சரி நான் திரும்பி வர வரைக்கும் இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு எழுந்து பக்கத்து கிராமத்துக்கு போய்டுறார். பக்கத்து கிராமத்துக்கு போயிட்டு பன்னெண்டு மணிக்கு மத்தியானம் திரும்பி வர்றார். பன்னெண்டு மணி வரைக்கும், காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த குருவி அதே இடத்துல நிற்கிறது. சுவாமி சொன்ன மாதிரி எங்கேயுமே நகரவே இல்லை. சுவாமி வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு அந்த குருவியை பார்த்து, உனக்கு பசிக்க போகிறது, இனிமேல் நீ போ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உடனே அந்த குருவி பறந்து போகிறது. இதை கவனித்த சோழப்பா சுவாமியுடைய வார்த்தைகளை எந்த விதமான ப உயிரினங்கள் கூட ரொம்ப அவ்வளோ அழகாக சின்சியராக கேட்குறது, அவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணுறது, சுவாமி சொன்ன கட்டளைகளை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போய்டுறாரு. ஏன்னா அந்த குருவிக்கு பசிக்குங்கிற கருணை வந்து அவருக்கு தெரிஞ்ச உடனே கரெக்டாக அந்த டயத்தில் வந்து அந்த குருவியை ரிலீஸ் பண்ணுறாரு வேறு. உடனே அதுக்கு அவர் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த குருவி அந்த இடத்த விட்டு போகுது, அந்த இடத்துலேருந்து போய் சாப்பாட்டுக்கு போகிறது. அந்த மாதிரி எல்லா உயிரினங்களும் பரபிரம்மத்தை புரிந்து கொண்டு அவர் கொடுக்குற கட்டளைகளை மீறாமல் நடக்கிறது. நம்மளும் ஒரு உயிரினம் தானே, மேலான உயிரினம் தானே. அஞ்சு இல்லை ஆறு அறிவு நமக்கு இருக்குது. நம்ம இந்த பரபிரம்மம் கொடுத்த கட்டளைகளை நம்ம பின்பற்றுறோமா, அவர் சொல்லிக் கொடுத்த பாடங்களை நம்ம புரிஞ்சுக்கிறோமா, அவர் சொன்ன வழியில் நம்ம செல்கிறோமா அப்படிங்கிறத வந்து திரும்ப இன்னொரு தடவை நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நம்ம எல்லாருமே அதை அனலைஸ் பண்ணணும். ஏன்னா இது வாழ்க்கை பாடம், நம்மளுடைய நன்மைக்காக பகவானே குருவாக வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை பாடம். ஒரு லீலைகள் செய்து நம்மோட இருந்து எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்து நமக்கு முன்னேற்றத்துக்காக பக்தவத்சலனான பரபிரம்ம ஸ்வரூபமாக இருந்த சுவாமி சமர்த்தர் கொடுத்த பாடங்களை நம்ம நிச்சயம் எல்லாருமே பின்பற்றணும். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.